வணக்கம் வியூவர்ஸ். தமிழகத்தின் மலைகள் ஆன்மீகத்திற்கும் அதன் மர்மங்களுக்கும் பேர் போனது. அதுல பிரபலமானது சதுரகிரி, வெள்ளியங்கிரி, Parvadhamalai, kollimalai. முக்கியமா கொல்லிமலையில ஆன்மீகத்தை தவிர அமானுஷ்யங்களும் பொதிந்து கிடக்குது. அவைகள் என்னன்னு டெம்பிள் ரகசியத்துல பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தின் ஐந்தாவது வட்டம் kollimalai. ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு மீட்டர் உயரம் கொண்ட இம்மலை தொடர்ச்சியை கடையேழு வள்ளல்களில் ஒருத்தரான வல்வில் ஓரி ஆட்சி செஞ்சிருக்காரு. கொல்லிமலையின் பெயர் காரணம் கொல்லிப்பாவைதான். இவங்க பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களின் தெய்வமா வாழ்ந்திருக்காங்க. இதற்கு சான்றா சிலப்பதிகாரம், அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை போன்ற சங்ககால இலக்கியங்கள் இருக்குது. பழைய குமரி கண்டத்துல இந்த பாவைக்கு ஒன்பது கோவில்கள் இருந்திருக்கு. இதுல எட்டு சுனாமியால அழிய பாக்கி ஒண்ணு மட்டும் கொல்லிமலையில இப்போ இருக்கு. கொல்லிப்பாவைங்கிறது சிலையோ சிற்பமோ கிடையாது. இது கையால் வரையப்பட்ட ஓவியம். ஆனா அப்பகுதியில வாழும் மக்கள் கொல்லிப்பாவைய எட்டுக்கை அம்மன், எட்டுக்கை காளி இப்படி சிறு தெய்வமாகவும் வணங்குறாங்க. கொல்லிமலையில எத்தனையோ சித்தர்கள் இன்றளவும் குகைகள்ல வாழ்றாங்க. அவங்க பௌர்ணமி காலங்கள்ல சில பேருக்கு காட்சியும் கொடுத்திருக்காங்க. இந்த kollimalai siddhargal தான் தங்களோட தவத்துக்கு இடையூறு ஏற்படாதவாறு காக்க கொல்லிப்பாவைய உருவாக்கினாங்களாம். ஆக கொல்லிப்பாவை மனசு வச்சா சித்தர்களையும் சந்திக்கலாம். அடுத்து கொல்லிமலையின் மிகப்பெரிய அடையாளம் அறப்பளீஸ்வரர் ஆலயம். இங்க சுயம்பு மூர்த்தியான சிவபெருமான் அறம் வளர்த்த நாயகியோட அருளை தராரு. ராஜராஜ சோழன்ல தொடங்கி பல மன்னர்களால வழிபடப்பட்ட இந்த தலம் தேவாரத்திலையும் பாடப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துல மீன் பள்ளி அப்படிங்கிற ஆறு ஓடுது. இங்க இறைவன் மீனா வாழ்றதா ஐதீகம். அதனால மீன்களுக்கு உணவு படைச்ச பிறகுதான் அறப்பள்ளி நாதருக்கு பூஜையும் செய்யப்படுது. ஆகாய கங்கை அப்படிங்கிற அருவியும் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஓடுது. இது பல மூலிகைகளை சுமந்தவாறு எப்பவும் விழுது. அருவியிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி கோரக்கர், காலங்கிநாதர் உள்ளிட்ட சித்தர்கள் வாழும் குகையும் அமைஞ்சிருக்கு. மேலும் அருணகிரிநாதரால பாடப்பட்ட முருகன் கோயில் ஒன்னும் கொல்லிமலையில இருக்கு. வேற எங்கும் இல்லாத அளவு இங்க முருகன் வேட்டுவர் தோற்றத்துல காட்சியளிக்கிறாரு. கொல்லிமலையின் மற்றொரு காவல் தெய்வம் மாசி பெரியண்ண சுவாமி. இவர் வெட்ட வெளியில சிறிய மேற்கூரையோட தான் நிற்கிறாரு. மிகவும் சக்தி வாய்ந்த இவர் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தாந்திரிக விஷயங்களுக்கு தீர்வு தரதா மக்கள் நம்புறாங்க. அதற்கு பிரதியா உயிரோட சேவலை கட்டியும் தொங்க விடுறாங்க. கொல்லிமலையின் காடுகள் பல அபூர்வ மூலிகைகளுக்கு இருப்பிடமா இருக்கு. கற்பக விருட்சத்தின் அமைவிடம், இரும்பை தங்கமாக்கும் ரசவாதம் உள்ளிட்ட ரகசியங்களை இங்க வாழும் சித்தர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்களாம். அதனால இங்க எப்படியாவது சித்தர்களை சந்திக்கணும்னு சித்த வைத்தியர்களும் ஆன்மீக ஆர்வலர்களும் தவறாம வராங்க. ஏன்னா kollimalai மூலிகைகளின் ராணி மட்டுமில்ல, சித்தர்களின் சொர்க்க பூமியும் கூட. இன்னும் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.